ஃபுல் டே நம்ம என்ன பண்ண போகிறோம் அதுதான் இன்னைக்கு vlogல காட்ட போகிறோம்.
ரொம்ப கஷ்டம்.
அதனால் ஒரு அங்கிள்லாம் கூப்பிட்டுட்டோம். இப்போ ஏதாவது பாம்பு கீம்பு எதுவும் இருந்தால் கூட ரொம்ப டேஞ்சர். ஏன்னா நம்ம ஒரு மாங்காய் செடி வச்சுருந்தோம், ஒன்று வச்சிருக்கு. இது என்னடா பால் தமிழில் ஆரோக்கிய தானே இருக்கும், வித்தியாசமாக இருக்குது.
டிட்டோலா.
டிட்டோலா எந்திரிச்சிட்டான் பார்த்தீங்களா? ஏன்னா நல்லவன்டா. அடா பாவிங்களா, அங்கே ஒரு ஒருத்தன் ஒளிஞ்சே போயிட்டான். ஒளிஞ்சிக்கிட்டான் பாரு, இங்கே ஒரு எப்படி ஒளிஞ்சிருக்குறா.
ஒன்று.
இவ்வளோ நேரம் நாங்கள்
சாப்பிட்டு பாரு, நேச்சர்னா
சூப்பராக இருக்கும். Welcome back to my channel. Good morning guys. So நேற்று வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம திருச்செந்தூர்லேருந்து ப்ரோ vlogs பார்த்துருப்பீங்க. திருச்செந்தூர் நம்ம எப்படி மொட்டை போட்டோம், அந்த காது குத்துனது எல்லாமே. இன்றைக்கி என்னமே நம்ம ஃபுல் டே நம்ம என்ன பண்ண போகிறோம் அதுதான் இன்னைக்கு vlogல காட்ட போகிறேன். மார்னிங் எந்திரிச்சிட்டேன். ஸோ இங்கே வந்து இப்போ நம்ம ஊரில் வந்து எப்படி இன்றைக்கி டே போக போகுது அதுதான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு முன்னால் நாளைக்கு வந்து பொங்கல்னால நம்ம வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்காண்டி கொஞ்சம் இந்த களையெல்லாம் பிடுங்கிட்டு இருக்கோம். ரொம்ப ரிஸ்கியான வேலை காய்ஸ். ஸோ அதுதான் ஒருத்தவங்களா இருக்காங்க, அவங்க தான் ஃபஸ்ட் ட்ரை பண்ணாங்க பிடுங்கிறதுக்கு.
ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு அங்கிள்லாம் கூப்பிட்டுட்டோம். இப்போ இது இவ்வளோத்தையும் நாங்கள் சுத்தம் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு எல்லாமே ரொம்ப மோசமாக இருந்துங்க. இப்படி இருந்துச்சு கேஸ்,
ஜனனி மும்முரமா வேலை பார்க்கும்.
இப்படி இருந்துச்சு. ஒரு ஆள் கூட போக முடியாது. ஏதாவது பாம்பு கீம்பு எதுவும் இருந்தால் கூட ரொம்ப டேஞ்சர். ஏன்னா நம்ம சின்ன பிள்ளைங்களெல்லாம் வச்சுருக்கோம். ஜனனி பாருங்க, அவங்க கூட வேலை செஞ்சு ஆரம்பிச்சிட்டான். என்ன ஜனனி என்ன பண்ணிட்டுருக்க? பிடுங்கு பிடுங்கு களை பிடுங்கிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஞ்சராக இருந்துச்சு. நைட்டு வர நாங்கள் லைட் இல்லாமல் வந்தோம். செம்ம டேஞ்சர் இருக்குது. ஏன்னா மொபைலில் வேறு சார்ஜ் இல்லை, எதுலேயுமே இல்லை. ஆனால் ஒரு லைட் இருந்துச்சு, ஆனாலும் பயமாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ செடியாக இருந்தது, பின்னாலலாம் போகவே முடியாது. ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவோம். இந்த சைடில் நான் வந்து இப்போ கல் போடலான்னு பார்க்குறேன் காய்ஸ். ஒரு பப்பாளி மரம் வச்சுருந்தோம், அது தன்னாலே வ வந்தது. பப்பாளிலாம் காய்ச்சிருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காய்ச்சது இது பப்பாளி காய்ச்சிருக்கு. வேறு இன்னொன்று காய்ச்சிருக்கு, நான் அதையும் உங்களுக்கு காட்டுற பாருங்க. ஏய் ஒரு மாங்காய், அதான் சொன்னேன், ஒரு மாங்காய் காய்ச்சிருக்கு.
ஒரு மாங்காய் காய்ச்சிருக்கு, ஒரு பப்பாளி காய்ச்சி.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம பப்பாளி காய்ச்சிருக்கு, அதுக்கப்புறம் மாங்காய் ஒன்று காய்ச்சிருக்கு. பாருங்க மாங்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இது ஒரு மாங்காய் செடி வச்சுருந்தோம், ஒன்று காய்ச்சிருக்கு. அப்படியே நம்ம ராஜாவாய் வருகிறார். என்னன்ற என்ன இருக்கு உள்ள காட்டு.
கடைக்கு பால்
இவ்வளோ நேரம் ஆகிட்டு பால் உங்களுக்கு? ஓ அங்கே போயிருந்தியா, வீட்டுக்கு போயிருந்தியா?
வீட்டுக்கு
சரி சரி சரி. பால் இது என்னடா பால் தமிழில் ஆரோக்கிய தானே இருக்கும், வித்தியாசமாக இருக்குது.
டிட்டோலா.
டிட்டோலா
இப்போ அரைக்கு
ஆரோக்கிய பால் கிடைக்கலையா? டிட்டோலா சரி கொண்டு போ.
பாருங்க உள்ளாம் எப்படி புழு, சாரி புழுல புல்லு கில்லா இருக்குது. ஸோ நாளைக்கு நாங்கள் வந்து இங்கே தான் பொங்கல் வைக்க போகிறோம். லாஸ்ட் டைம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க பொங்கல் செலிப்ரேஷன். ஸ்டார்ட் பண்ணோம் நம்ம டே இன்றைக்கி எப்படி கொண்டு போகலான்ட்டு. இன்றைக்கி மோஸ்ட்லி எங்கேயும் நாங்கள் வெளியே போக போகிறது கிடையாது. ஸோ எங்கள் வீடு எங்கள் ஊர் இந்த டிசம்பர் மாதம்லாம் வந்தால் இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி வந்து இந்த மே மாதம் வரதோட நம்ம இந்த டிசம்பர் மாதம் வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும் கேஸ். இப்போ நம்ம ஃப்ரெண்டு வீடு பக்கத்தில் தான் இருக்குது. அவங்க அம்மா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, தெரியுதா அவங்களுக்கு? அந்த நாயை எழுப்பி கூட்டிகிட்டு இன்றைக்கி உள்ள டேயை பூரா நம்ம ஓட்ட போகிறோம். வாங்க வாங்க போய் எழுப்ப போகிறோம். இதான் காய்ஸ் நம்ம ஃப்ரெண்டோட வீடு. அவங்க வீடு ரொம்ப சுத்தமாக வச்சுருவாங்க. ஏன்னா அவங்க அம்மா இங்கே எல்லாம் சுத்தம் சூப்பராக பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க இங்கே இருக்கிறதுனால. அவங்க ஒரு தென்னை மரம் வச்சுருக்கிறான், வரிசையாக சூப்பர் சூப்பர் மரம் வச்சுருப்பாங்க. இது வந்து சிக்கு பாருங்க, விளைஞ்சிருக்கு சிக்கு. இது வந்து மாதுளம்பழம் ஒன்றே ஒன்று காய்ச்சிருக்குது. இது மாமரம். அதுக்கு பக்கத்தில் ஒரு கொய்யா மரம் வச்சுருக்கான். இங்கே ஒரு கொய்யா மரம், அதுக்கப்புறம் ஒரு தென்னை மரம். இது வந்து கொல்லாம்பழம்னு சொல்லுவாங்க. இந்த முந்திரி பழம், முந்திரி பருப்பு இருக்குல்ல, அதோட மரம் இது. இதில் காய் காய்ச்சிருந்துச்சு. ஒரு தென்னை மரம் வச்சுருக்கிறான். அங்கே ஒரு நார்த்தங்காய் மரம், நார்த்தங்காய் கேள்விப்பட்டிருக்கீங்களா தெரில, அந்த மரம் சூப்பராக இருக்குது. மோஸ்ட்லி எல்லா மரமே வச்சுருக்கோம். எல்லா மரமும் நல்லா காஞ்சி காய்ச்சிடுச்சு. இது ஒரு மாதுளம்பழம். வாங்க அவனை எழுப்ப போவோம். எந்திரிச்சிட்டான் பார்த்தீங்களா? எத்தனை வாட்டி எழுப்பியிருக்கான் அவனை. அவன் வீட்டில் நல்ல பூனைகள்லாம் நிறைய கிடக்கும்.
ஒயிட் அவ்வளோதான்.
ஐயோ இங்கே பார்த்தீங்க, இவனை பார்த்து ஓடாத ஓடாத. சூப்பராக பூனைகள்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே பாருங்க எத்தனை பூனை வச்சுருக்கிறான்.
எங்க அந்த பிளாக்கி?
அடப்பா இங்கே ஐயோ இது பெட்டில் இருக்கிறதே தெரில காய்ச்சுங்க பாருங்க. ஏன்டா என்ன கண்டு ஏன்டா ஓடுறீங்க எல்லாரும்?
புதுதா
ஏன்னா நல்லவன்டா. அடா பாவிங்களா.
பூனை கறி வச்சிட்டீங்களா?
ஏ ஏன்டா அங்கே ஒரு ஒருத்தன் ஒளிஞ்சே போயிட்டான். ஒளிஞ்சிக்கிட்டான் பாரு. எங்கே பாரு எப்படி ஒளிஞ்சிருக்குறா.
உள்ளையா?
ஆ உள்ள ஒளிஞ்சிட்டுப்பா, இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்காரு. காலையில் ஏழு மணிலேருந்து குளிக்க போகலான்னு வந்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு வேலையாக ஒரு ஒரு வேலையாக நடந்துட்டு இருக்குது. இன்னும் நாங்கள் குளிக்க போகல. இப்போ இந்த தென்னை மரத்தை பூரா மொட்டை அடிச்சுட்டு தான் குளிக்க போகணுன்ட்டு இருக்கோம். ஏ தம்பிங்க கொஞ்சம் கேமரா பிடியா, நான் அந்த தேங்காய் எடுக்கிறது.
ஆ வருங்க.
பாருங்க இது இப்படி விட்டுக்கிடுவோம். ஏய் கொண்டா
ஆ ஒரு திருக்கு திருக்குங்க, அவ்வளோதான். ஒரு தள்ளு தள்ளு, ஆ
இருக்கலாமா? எடுக்கல,
தள்ளுங்க, அவ்வளோதான். ஒன்று
பாருங்க முழுங்க.
ஒன்று,
ஒன்.
அது தேங்காய் மாதிரி இருக்கு. ஆ ரெண்டு, மாட்டிக்கிச்சு. சுத்து, எங்கே விழுந்தது பாரு.
இவ்வளோ நேரம் நாங்கள் பறிச்சிருக்கோம். பிரதர் வெட்டிட்டு இருக்காரு பாருங்க. வெட்டி வெட்டி குடிக்க வேண்டியதுதான் ஊர்ல இருந்து. கைஸ், நம்ம வந்து குளிக்க கிளம்பலாம்னு நினச்சோம். ஆனால் ஃப்ரெண்டு வந்து களக்காடு, எங்கள் ஊர் பக்கத்தில் களக்காடு ரொம்ப ஃபேமஸ். அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். காரில் போயிட்டுருக்கோம் பாருங்க. உங்களுக்கு அப்படியே களக்காடையும் காட்டுறேன். இதுதான் guys எங்கள் ஊர் ரோடு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. களக்காடு இங்க பாருங்க. நாளைக்கு பொங்கல், அதனால பாருங்க பூரா தமிழ்நாட்டில் செம்மையாக கரும்பு வந்து இறங்குது.
இந்த கரும்பு வந்து நம்ம மும்பைக்கு வர்ற கரும்பு நல்லா பெருசாக இருந்தது guys. செம்ம வளர்த்தி நல்லா சூப்பராக தடி செம்ம தடியாக இருந்துச்சு. ஊரில் கரும்பு நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மும்பையோட சேம் ரேட்டு தான் இருந்துச்சு. ஐம்பது ரூபா ஒரு கரும்பு இருந்துச்சு. அது மும்பைலேயும் அதே ரேட்டு தான்.
இது மஞ்சள் காய்ஸ். இது வந்து இங்கே பொங்கலுக்காண்டி சாமிக்கு படைப்பாங்க அந்த மஞ்சள்.
இந்த கடையில் அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு சைடில் திரும்பி பார்த்தேங்க. அது ஒருத்தவங்க வந்து ரெண்டு கட்டு கரும்புங்க, அது அசால்ட்டாக அப்படியே அந்த பைக் வச்சு கொண்டு போகிறாங்க. உண்மையில வேறு லெவல் தான். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. அங்கே வந்து நாங்கள் களக்காட்டிலே ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டோம். பரோட்டா, வேறு சிக்கன், வேறு முட்டை ஆம்லேட், அந்த மாதிரி நிறையா வாங்கிட்டு கிளம்பிட்டோம். வேறு நாங்கள் போன இடத்தோட பேர் வந்து தலையணைன்னு சொல்லுவாங்க.
ஆ
இங்கே வந்து ஃபாரஸ்ட் அண்டரில் தான் இருக்குது இது.
பிரிண்டர் का इशू
அதனால் நம்ம அங்கே பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ளே போகிறோம்.
देखना.
ஹாய் கைஸ், நாங்கள் களக்காடுக்கு வந்திருக்கோம் மலைக்கு.
ஆ ஏய் இங்கே போகணும் வழிதான். ஏ குச் மத் பிஸ்கட் பிஸ்கட் மத்.
इसको बंदर को ना नहीं है यार।
ம் சே பேண்ட் உட்கார இருக்க மாட்டேக்கா. தான் என்னாச்சு பேண்ட்? அம்மா உட்காந்துருக்கா பாரு, தெரியுதா? இங்க குட்டி ஜனனி, அவங்க அம்மா இப்படிதானே இருப்ப நீ.
நாங்கள் அந்த அருவிக்கிட்ட போன உடனே வேறு லெவலுங்க. உண்மையில சொல்கிறேன், சூப்பரான இடம். நாங்கள் இவ்வளோ நாள் நான் ஊருக்கு போயிருக்கேன், ஆனால் இந்த இடத்துக்கு போகல. நாங்கள் கொஞ்சம் முன்னால் இறங்கியே குளிப்போம். ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது. தண்ணி வேறு லெவல் க்ளீன். அவ்வளோ கீழே அந்த மண் மீன் எல்லாம் அவ்வளோ அழகாக தெரிஞ்சிச்சு. சூப்பராக நாங்கள் குளித்தோம். வேறு லெவல். கண்டிப்பாக போங்கங்க, சூப்பரான இடம்.
இங்க வந்து கொஞ்சம் நீங்க பார்த்து குளிக்கணும், வேற ஒண்ணும் கிடையாது. இங்க வந்து கொஞ்சம் சேஃப் கிடையாது. அதனால நீங்க படியில இருந்து குளிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா உண்மையில வேற சூப்பர். ஒரு நேச்சுரலான ஒரு தண்ணியில இருந்து நம்ம குளிச்சுட்டு இருக்கோம். அந்த தண்ணியோட வைப் மட்டும் தான் கேக்குது, கிர்ருன்னு சவுண்டு. செம்ம என்ஜாய், ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணலாம் காய். நல்லா தானே, செம்ம இடம் காய்.
நாங்க வந்து பிளான் பண்ணது எங்க வீட்டுக்கிட்ட ஒரு சின்ன ஒரு ஓடை மாதிரி அங்க பிளான் பண்ணோம். ஸோ நம்ம மாப்பிள்ளை வந்து நம்மளை வந்து இங்க கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு சேனல் இருக்கு, நம்மளோட ஜாஸ்தி இங்க வந்து வில்லேஜ்குள்ள வந்து நிறைய போடுவாங்க.
பாருங்க.
அஜய் ஆ அஜய் ஜெர்னி பிரபா, நான் கீழே போடுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஜெர்னி வித் அஜய் பிரபா.
ஆமா, உண்மையில நிறைய அந்த கேக்கு இந்த மாதிரிலாம் நிறைய போடுறாங்க. நம்ம திருநெல்வேலியை பத்தி நிறைய உங்களுக்கு வீடியோஸ் சொன்னா இவங்க வீடியோஸ் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பா பாருங்க.
நம்ம கூட தமிழ்ல அவ்வளோ விளாக்ஸ் போடுறது இல்லை, ஆனால் இவங்க உண்மையில கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம கூட ஹிந்தி சேனல் வந்து பத்தாயிரம் பேரை சப்ஸ்கிரைபர் நெருங்கிருச்சு. தமிழ் அது மாதிரி நான் நாலு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம். ஆனால் நிறைய தமிழ் நம்ம வீடியோஸ் போடாதனால கொஞ்சம் பின்னால் இருக்கும். இதுலேயும் நம்ம கண்டினியூ உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வரும். நிறைய வீடியோஸ் வெயிட்டிங்ல இருக்குங்க, கண்டிப்பாக வந்துட்டு இருக்கோம். இது வந்து தலகணை. நாங்களும் ஆல்ரெடி எப்பவுமே குளிக்கிறது வந்து கொஞ்சம் பின்னாடி தான் குளிப்போம். ஆனால் இந்த டைம் தான் மாப்பிள்ளை இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. உண்மையில வேற லெவலு, ஃபேமிலியோட குளிக்க ரொம்ப சூப்பர் பாருங்க. எல்லாம் ஃபேமிலியோட குளிக்க ரொம்ப சேஃபஸ்ட். உங்களை வந்து க தமிழ்நாடு கவர்மெண்ட்டே அவங்க வந்து வந்து உள்ளே வந்து என்ட்ரி பண்ணுறாங்க. ஸோ வேறு இன்னொன்று பிளாஸ்டிக் கவர்ஸ் அந்த மாதிரி ஃபுட்டு இந்த மாதிரிலாம் அலௌடு கிடையாது. நீங்கள் ஒரு பாத்திரத்தில் ஃபுட்டு கொண்டு வந்தீங்கன்னா அங்கே அலௌடு இருக்குது. வாங்க என்ஜாய் பண்ணுவோம். ரொம்ப உண்மையில சொல்கிறேன், அந்த இடத்தோட இது ரொம்ப சூப்பர். போதும் அப்படியே.
நான் அதுக்கப்புறம் குளிக்க ஆரம்பித்தேங்க. வேறு லெவல் தண்ணிங்க, அவ்வளோ க்ளீன் வாட்டர் உண்மையில சொல்கிறேன். ஸோ செம்மையாக இருந்துச்சு. இந்த உள்ள அந்த கண்ணாடி போடாமலே அவ்வளோ பார்க்கலாங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு உள்ளே போனதை நான் எடுத்தேங்க வீடியோஸ். வீடியோஸ் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க, அவன் உள்ளே போகிறத பாருங்கள். அது தண்ணியில் அவன் அப்படியே ஏதோ கண்ணாடிக்குள்ளே ஏதோ போகிற மாதிரி இருக்குது. அவ்வளோ கிளியராக இருந்தது. உண்மையாக வெர்த்தான இடம், கண்டிப்பாக போங்க. என்னடா இவன் திருப்பி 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 போங்க போங்கன்னு சொல்கிறான்னு பார்க்குறீங்களே, ஏன் அப்படி சொல்கிறேன்னா நான் வந்து நிறைய வாட்டி ஊருக்கு போயிருக்கேன். ஆனால் நிறையா இதுக்கு முன்னாடிலாம் போய் குளிக்க போயிருக்கேன். ஆனால் இந்த இடத்துக்கு நான் போனது இல்லை. ஏன்னா அதான் கண்டிப்பாக போங்க அப்படிங்கிற, நம்ம பக்கத்துலேயே இருக்கோம், அந்த இடத்துக்கு போக மாட்டோம். அதனால கண்டிப்பாக போங்க அப்படின்னு
பிரபா, அது மாஞ்சோலை போனீங்களா? இப்போ போக முடியுமா? அது இப்போ அலௌடு கிடையாதுல? இன்னும் பந்தாயிட்டல? இப்போ இருக்குதா? வாங்கலாம். ஏன்னா இருக்கேன்னா
நீங்க நாளைக்கு ஊருக்கு போறீங்க?
இல்லடா, இன்னும் கொஞ்சம் அது இதோட சூப்பரா இருக்கும். ஏன்னா நீங்க ஆனா போயிருக்கீங்களா? உங்க வீடியோஸ் ஒன்று இருக்குல்ல அது மாஞ்சோலைக்குள்ள? அது காய்ஸ் இவங்களுக்குள்ள அந்த வீடியோ நான் பின் பண்றேன். சூப்பரா இருக்கும் மாஞ்சோலை. அது வேற இல்லை. ஆனா அது நிறைய பாசஸ் அதெல்லாம் வாங்கிட்டு போனேன். அது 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 உண்மையில ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால கேட்டேன். ஸோ உங்களுக்கு உங்க நம்பர் கூட நீங்க யாரும் கேட்டாங்கன்னா என்கொயரி கொடுங்க எப்படி போனா அப்படின்ட்டு. அதுல டீட்டெயில் கொடுத்துருக்கீங்கல்ல எப்படி போறேன்ட்டு.
அதுக்குன்னு
என்ஜாய் பண்ணு. அடே எப்படி போ.
साथ में है सब लोग।
அப்போ ஒன்றதான் பிடிக்க பாக்கு அட்டாக்.
டக்குன்னு உள்ள போனோம்.
அங்கோடி போ, இங்கோடி போ, அந்த சைடு வருது வருது, இருங்க அங்க போ. ஏ தம்பி சும்மா இரு.
अंदर बनाना मालूम है उसको, अंदर बनाना देख लिया उसने।
ம் देखा बनाना है।
हाँ, इसलिए तो जा रही हूँ।
அதுக்கப்புறம் என்னங்க, குளிச்சாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட தான். நாங்கள் என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அது எல்லாம் மொத்தமாக போட்டு அந்த சாப்பிட்டோம் தெரியுமா? உண்மையாக சொல்கிறேன், அந்தோட குரூப்போட வைபே அப்போ தான் காய்ஸ் தெரிஞ்சிச்சு.
பாப்பா எல்லாத்தையும் வைங்க, மொத்தமா சாப்பிடுவோம். ஏய் பாப்பா அங்க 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 இருந்து சாப்பிடுங்க எல்லாம். ஏ அந்த ஏ இது யாருக்கா டி ஷர்ட்? அந்த டி ஷர்ட் போய் நல்லா இருக்கு. ஆனா இன்னொரு இலை பிரியாணி இருக்கு மாதிரி, பிரியாணி அது அவளுக்கு கொடுத்துரு.
இன்னொரு இலை இருக்கா?
அவளுக்கு கொடு பிரியாணி.
சிக்கன் சிக்கன் இருக்கு அது தட்டுல, அதுல இருக்கிற தட்டுல, அந்த பிளேட்ல இந்த இலையில இந்த தோட்டக்காரன் ஆக்கிட்டீங்களே.
கொடுத்துட்டீங்களா பிரியாணி? ம்
நீ ச- சாப்பிட்டு பாரு.
சூப்பரா இருக்கும்.
ஆ
இதுதான் கூட்டாச்சோறு புரோட்டா.
இது உங்க பிரியாணி தானே? இது சால்னா, இது இது தானே?
கூட்டாச்சோறு கேள்விப்பட்டிருப்பீங்க, கூட்டா புரோட்டா இதுதாங்க.
அங்கே வாங்கி அது அந்த அவனுக்கு.
பாருங்க வேற லெவல். உண்மையில பசி செம பசியில இருக்கும் எல்லாரும். என்ன அந்த குளிச்ச தண்ணி செம்மையா இருக்கு. இப்ப சாப்பிடுறது வேற. பாப்பா எப்படி இருக்கு?
இது இங்கே வச்சிருப்பாரு.
ஏ சிக்கன் அம்மா கொண்டு கொடுப்பா.
வேற ஒன்று உங்கள்கிட்ட வந்து ஒன்று ஷேர் பண்ண நான் மறந்துட்டேன். இந்த ஃபுட்டு வந்து நாங்கள் உள்ளே வந்து அலௌடு கிடையாது. பிளாஸ்டிக் எதுவுமே நமக்கு உள்ளே போய் உள்ளே போய் சாப்பிட முடியாது. ஸோ நாங்கள் வெளியே இருந்து தான் சாப்பிட்டோம் கைஸ். ஸோ இந்த மார்க்கெட் வந்து Kalakkad market, Kalakkad bus stop பின்னால் உள்ள மார்க்கெட் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை விடுவது உங்கள் மகேஷ். பாய்.